ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முக்கிய எதிரிகளில் ஒன்றான பாகிஸ்தான் எப்படி தீவிரவாத தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்களோ அதே போல் சீனாவும் இந்தியாவோட எல்லை பகுதிகளில் ஊடுருவ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போது வாகனங்கள், குறிப்பாக எலக்ட்ரிக் வாகனங்கள் தயாரிப்பதற்கு அரிய வகை கனிமங்கள், காந்தங்கள் தேவைப்படும். இதை இப்போ இந்தியாவுக்கு வழங்குவதை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது தொடர்பாக இந்தியா பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்த போது சீனா அதற்கு டைமே கொடுக்கல. இனி இது வேலைக்காகாதுன்னு இந்தியாவே இதற்கு தேவையான கனிமங்களையும் காந்தங்களையும் உருவாக்க போகிறாங்க. இது மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஏற்கனவே அமெரிக்கா உட்பட அனைத்து உலக நாடுகளும் சீனாவுக்கு மாற்றாக கனிம வளங்களை தேடிட்டு இருக்கிற வேலையில் இந்தியாவுக்கு இது ஒரு ஜாக்பாட்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீனா இப்போது சென்னை ஃபாக்ஸ்கான் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற 300 சீன என்ஜினியர்ஸை உடனடியாக சீனாவுக்கு திரும்பணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இதனால் ஐஃபோன் 17 உற்பத்தி பாதிக்கப்படுற அபாயமும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதையும் இந்தியா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண போகிறாங்க. அமெரிக்கா போலவே இந்தியாவுக்கும் கார், பைக், கனரக வாகனங்கள் சொல்கிற ட்ரக்ஸ் போன்ற வெஹிக்கிள்ஸ் தயாரிப்பதற்கு முக்கியமாக பயன்படுத்துகிற கனிமங்களான boron for magnets and lithium for batteries இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. சீனாவை தவிர வேறு எந்த சப்ளையர்ஸும் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் அவங்கனால இந்தியா எதிர்பார்க்கிற அளவுக்கு சப்ளை பண்ண முடியாது. சரி, இது இப்படியே போனால் வேலைக்காகாதுன்னு உள்ளூரில் இருக்கிற கனிமங்களை நம்ம பயன்படுத்த தொடங்குவோம் அப்படின்னு இந்தியா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்காக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இது ஒன்று சாதாரண காரியம் கிடையாது. கனிமங்கள் எங்கே இருக்குது என்பதை தேடி கண்டுபிடிக்கணும், அதை தோண்டி எடுக்கணும். இதுவரை பிரச்சனை இல்லை. தோண்டி எடுக்கப்பட்ட கனிமங்களை தரம் பிரிக்க வேண்டும். ஏற்கனவே நம்ம லித்தியம் நிறையா இருக்கிறத இந்தியா ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் பிரித்து எடுக்கிறது தான் ஒரு கஷ்டமான வேலை. இந்த செயல்முறையில் வெளியாகும் கழிவுகள் ரொம்பவே ஆபத்தானவை, புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்தானது. ஸோ இதையெல்லாம் செஞ்சு முடிக்க நிறையா டைமும் எடுக்கும். அதாவது குறைந்தது 10 ஆண்டுகளாவது ஆகும். ஆனால் இதை சக்ஸஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியா வேறு லெவலில் இருக்கும். சென்னை ஃபாக்ஸ்கான் ஆலையிலிருந்து 300க்கும் மேற்பட்ட என்ஜினியர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸை உடனடியாக வெளியேறணும் அப்படின்னு சீனா உத்தரவு போட்டிருக்காங்க. இதனால் ஐஃபோன் 17 உற்பத்தி பாதிக்கப்படுமா அப்படிங்கிற கொஸ்டினும் ரைஸாக இருக்குது. உலகம் முழுவதும் இந்தியாவிலிருந்து, குறிப்பாக சென்னையில் இருக்கிற ஃபாக்ஸ்கான் ஃபேக்டரியிலிருந்து ஐஃபோன்கள் சேல்ஸ்க்கு போகுது.
உலகம் முழுவதும் இந்தியாவிலிருந்து, குறிப்பாக சென்னையிலிருந்து தயாரிக்கப்படும் ஐபோன் மார்க்கெட் மூலமாக விற்கப்படுகிறது.
உலகில் விற்பனையாகிற 5ல் ஒரு பகுதி ஐஃபோன்கள் சென்னையில் இருக்கிற ஃபாக்ஸ்கானில் தயாரானது.
உலகத்தில் விற்பனையாகும் 5ல் ஒரு ஐபோன் சென்னையில் இருக்கிற ஃபாக்ஸ்கான் ஆலையில் உருவானது தான்.
இதற்காக உலகம் முழுவதும் இருந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள், பொறியாளர்கள் சென்னையில் தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சீனா, தைவான், வியட்நாம், தென்கொரியாவை சேர்ந்த ஏராளமான பொறியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சென்னை ஃபாக்ஸ்கான் ஆலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வரும் செப்டம்பர் மாதம் வெளியிட உள்ள ஆப்பிள் 17 மாடல் உற்பத்தி தொடர்பான பணிகளில் ஈடுபட்டு வர்றாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவில் உள்ள ஆப்பிள் ஆலையை அமெரிக்காவில் தொடங்க ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக்கிடம் வலியுறுத்திட்டு இருக்காங்க.
இந்த சூழ்நிலையில தான் சீன என்ஜினியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்களை இப்போதே நாடு திரும்பணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டிருக்கறனால, ஐஃபோன் 17 ரிலீஸ் தேதியும் நெருங்கிட்டதுனால இதன் உற்பத்தி வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் தைவான் ஊழியர்கள் மட்டுமே இந்த பணியில் தற்போது ஈடுபட்டிருக்காங்க. சீனாவை சேர்ந்த வல்லுநர்கள் அனைவரும் திடீர்னு கிளம்பிட்டாங்க. இது ஆப்பிள் நிறுவனத்துக்கு பெரிய பாதகமாக அமைந்தால் கூட மற்ற என்ஜினியர்களை வைத்து இதை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனா நிறுவனங்களோட உற்பத்தி திறன்களை மற்ற நாடுகளுக்கு மாற்றுவதை தடுக்க சீனா சார்பில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான செய்தியும் வெளியாயிருக்கு. இதில் இந்த ஐஃபோன்கள் கடந்த ஆண்டு மட்டும் 2 கோடி ஐஃபோன்கள் சென்னையிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 1.5 கோடி ஐஃபோன்கள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. சீனா இப்போது அரிய வகை கனிமங்கள், காந்தங்கள் சப்ளையை ஸ்டாப் பண்ணிக்கிறத பற்றியும், உடனடியாக அவங்களோட என்ஜினியர்ஸை நாடு திரும்பணும் அப்படின்னு உத்தரவிட்டுறதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.